என்ன பண்ணிட்டேன், அந்த நெட் பேலன்ஸ் நெட் பேலன்ஸ் போடுறதுக்காண்டி அந்த வீட்டில் உள்ள ஒய்ஃபோட அதை அந்த வைஃபை கனெக்ட் பண்ணியிருந்தேன். நான் பாட்டில் நெட் பேலன்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து பேசியிருந்தேன்னா அங்கே டக்குன்னு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணோன்னே இங்கே கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ என் செல்லே நெட்டே ஆன் பண்ணுறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க ஒரு ரெண்டு மூணு பேருனாச்சும் வந்து பேசிகிட்டே இருக்கலாம் அப்படியே. அஜய் எங்க தூங்கிட்டானே? சாரி. ம் இதுதான் இல்லை. அதான் சாப்பிட்ற டயத்தை பார்த்தீங்களா இல்லையா? இதுதான் என்னோடய டெய்லி சாப்பாடு டைம். நைட்டு சாப்பாடு கடையை முடிச்சுட்டு இந்த டைம் தான் சாப்பிட்றது. Very wrong bro. What bro, it's very wrong bro. Sorry bro, அது நெட்ஒர்க் ப்ராப்ளம் ப்ரோ. அதாவது ஒரு காமெடியில் சொல்கிற மாதிரி, அண்ணா தப்பாக இருக்குதுண்ணா அப்படிம்பாங்களே, அது மாதிரி ஒரு காமெடியில் வரும்ல, டெல் மீ ஒய். அதான் அதான் இது வைஃபை மூலியமாக இப்போ வந்து நெட் நெட் பேக் போட்டிருந்தேன். நான் பாட்டில் வந்து என்னோடய நெட்டை ஆன் பண்ணாமல் அந்த நெட்லேயே பேசியிருந்தபோது பாப்பா ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு கட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து என்னோடய நெட்டு ஆன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். Sorry for the disturbance. ஐயோ ஐயோ, என்ன பண்ணுற மாதிரி இருக்குது. Which which city தலை? நான் தஞ்சாவூருங்க பிரசாந்த். நீங்கள் திருப்பூர்னு நான் கரெக்டாக மைண்டில் ஏற்றிட்டேன். நான் நிறையா வாட்டி சொல்லிட்டேன் தஞ்சாவூர்னு. ம் சைடிஷ் என்ன ப்ரோ? இந்த இருக்கு பாருங்க, சாம்பார் ப்ரோ. சாம்பார். ம் சாம்பார் செம்மையாக இருக்கும். என்ன தெரிய மாட்டேங்குது, ஃபோனில் ஊற்றிட போகுது. ம் சாம்பார் சாம்பார் நல்லாயிருக்கும். எவ்வளோ சைடிஷ்ஷு மசாலா வடை.
ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றது தான். இப்போ தான் திங்கக்கிழமை வந்து மீன் குழம்பு வச்சோம். இடையில தான் நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை பக்கம் அந்த பக்கமாக போகிறதே கிடையாது. Spoon of sambar, spoon of சாம்பாரா? கரண்டி, சின்ன கரண்டி தான். ஆமாம். My brother fell asleep. இல்லை, இப்போ வந்து நீங்கள் இப்போ மெசேஜ் கரெக்டாக பண்ணால் கரெக்டாக வருதுல்ல? Hello bro, முன்னாடி தான் பிரச்சனையாக இருந்துச்சு. லைவில் ஆளுங்க வந்தோடனே எனக்கு சாப்பாடே இருக்குது, சாப்பாடே எடுக்கலை. நாலு இட்லி தான், நாலு இட்லியுமே போக முடியாது. சேர்த்து நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு பன்னெண்டு இட்லியே போட்டு விட்டு வந்தேன் காலைல. ஐயோ, அகைன் இங்கிலீஷ் ரீடிங் ப்ரோ. ஆமாம் bro, it's very not it's very wrong bro. ஆமாம், மறுபடியும் அது மாதிரி தான் வருதா? என்னங்க அது? ஆமாம் ப்ரோ, இது என்ன ஒரு தடவை வந்து செட்டிங்கில் போய் ஆஃப் பண்ணோம்னா பர்மனெண்ட்டாக இருக்காது போல். லைவில் வரப்போலாம் நம்ம வந்து அந்த செட்டிங்கில் போகணும் போல இருக்கு. இந்த இப்போ போய் பார்க்குறேன், அது மறுபடியும் ஆனில் இருக்குது. ஐயோ, இப்போ கரெக்டாக இருக்கும் பாருங்க. தலையை நினச்சா தான் சரியான காமெடியாக இருக்குது. அவரும் மெசேஜ் பண்ணி பண்ணி ரொம்ப போர் அடிச்சு போயிட்டார் அவரும். இப்போ கரெக்டாக வரும் பாருங்க. அஜய் தூங்கிட்டானா? அஜய் சீக்கிரம் தூங்க, காலைல போகணும்ல. ஆமாம், சாம்பார் தானே, சூடு பண்ணி தான் சாப்பிட்ணும். கிளைமேட் வேறு இதாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் சூடு பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ம்.
ஒரே இட்லி தான் இருக்கு. வேற யாருமே காணும். ம். அபிப்பிரசாந்த் மெசேஜ் பண்ணி பண்ணி போயிட்டாரு போயிட்டாரு போல. ஆமாம் ஆமாம், என்னடா சும்மா சும்மா கட் ஆகுதுன்ட்டு அவரும் கடுப்பாகி போயிட்டாரு போல இருக்கு. நம்மளால தான், அது பிரச்சனை இல்லை. அவர் தூங்க தான் போயிருப்பார் நார்மலாக. நீங்கள் ஏதாச்சும் கலப்பிடாதீங்க. அப்புறம் அதனாலே நினச்சிட்டு கோச்சிட்டு போயிட போகிறாப்புல. ம் வருவார் வருவார். ம் அபிப்பிரசாந்த் வாங்க. அவர் தலை என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா இல்லையா? ஐயோ, ஒரு மெசேஜ் பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டார் வேற. அடுத்தது இங்கிலீஷில் என்னது இங்கிலீஷில் வேற பேசுகிறீங்க, அவர் நார்மல் தமிழில் பேசுகிறாரு. ஒரு மெசேஜ் பண்ண இப்போ நீங்கள் மெசேஜ் தமிழில் இங்கிலீஷில் பண்ணீங்கன்னா இங்கிலீஷில் படிக்க படித்து காமிக்கிறேன். என்ன பண்ணுறது அப்புறம்? நீங்கள் இப்போ அனுப்பிவிட்றத நான் அப்படியே படித்து காமிக்கிறேன். கவி பிரசாத் வந்து திருப்பூர் வரேன் இருக்காரு ஊருக்கு. வரும்போது பனியெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு இருக்கான். பனியன் தமிழில் பேசுகிறாரு. அவ்வளோதான் முடிய போகுது. அதெல்லாம் தூங்கிட்டாங்க. எனக்கு ப்ரோ என்னது ப்ரோ என்னது பனியனா? பிரசாந்த் அனுப்ப சொல்லிடுவோம், அதான் கொண்டு வந்துடுவாப்புல. ம் எஸ்ஸா? Okay okay. எனக்கு எம்மு சைஸை சொல்லிட்டோம்னா கொண்டு வந்துடுவாப்புல.
அப்பா வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே போயிட்டு நான் சைஸை நினச்சிட்டேன் ப்ரோ, சைஸை நினச்சிட்டேன். அப்படியே அது ரைமிங்காக வந்தோடனே எனக்கு ப்ரோ எஸ்ன்னு அனுப்புனீங்களா? சரி, ஸ்மால் சைஸாக இருக்கும் உங்களுக்கு இந்த இது பண்ணி நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் நானும் வந்து மீடியம் சைஸுன்னு அனுப்பிவிட்டேன். உங்களே சிரிக்க வச்சுட்டேன் இருக்க. சரி சரி, குரல் அனுப்புங்க, அனுப்பிடுவோம். இப்படிதான் வந்து நான் அவங்க அவமானப்படுறது. அவர் எஸ் ப்ரோ அப்படின்னு அனுப்பியிருக்காரு. நான் நான் வந்து பனியனோட சைஸுன்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டில் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவருக்கே சிரிப்பு வந்துட்டு. ம். இப்போ live நேரமாக சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். நம்ம லைவுங்கிறதுனால அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்டுருக்கேன். கரெக்டாக பத்தே முக்கால் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம மனுஷன் கண்டுபிடிச்சது மொபைலை அதை பார்த்துக்கிட்டு படுத்துருப்பேன். கரெக்டாக பதினொரு மணிக்கெலாம் ஸ்லீப்பிங், அவ்வளோதான். காலைல அஞ்சரை மணிக்கு எழுந்திரிக்கணும். காலையில் இப்போ தூக்கம் வர முடியாது, தூக்கம் வராது. காலையில் தான் கடுப்பாகும் எழுந்திரிக்கிறது. ம். என்ன ப்ரோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? ஆமாம் ப்ரோ, இல்லை சாம்பார் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் நம்ம கடை சாம்பார் நல்லாயிருக்கும். மார்னிங் மார்னிங் வேக்கப் லாக்கப்னா அது என்னன்னு தெரியலையே. ஓ அதான் முடிஞ்சிட்டு. ம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான்.
அப்புறம் எடுத்து வச்சிருக்கியா? வெளில நிற்கேன். நண்பர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா சாப்பிட்டாச்சு. அப்படியே வெளில வந்துட்டு இங்கேருந்து பேசுவோம். இங்கே வேணால் வெளிச்சம் இருக்க மாட்டேங்குதுங்க. ஐயோ, வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு தான். அப்பாடா, உட்காந்தாச்சு. சரி பண்ணு ஒரு கால் மணி நேரம் வேற. ம் ம் காலைலையா? காலைல வந்து அஞ்சரை மணி அலாரம் அலாரம் வச்சுருவேன். அஞ்சரை மணிக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். மறுபடியும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நாற்பதுக்கு எழுந்திரிப்பேன். என்ன ப்ரோ பிளேட்டை ஹேண்ட் வாஷு பண்ணுறீங்க? ஏன் ப்ரோ நமக்கு வந்து பழகிடுச்சு. நடக்கிறது தானே லாஸ்ட்டில். வெரி ராங் ப்ரோ. ஆ அடுத்தது அதானே. நிறுத்தி வச்சுட்டு பாப்பா. அஜய் தூங்கலைடா அண்ணா? ம் தூங்காமல் இருக்கான்ண்ணா. அஜய் தூங்கிட்டானா இல்லையா? சரி தூங்க சொல்லு. ம்
இந்த சாம்பார்.
சரி சரி இங்கே என்ன ப்ரோ, அது நம்ம வீடு தானே ப்ரோ, அதனால் நம்ம அதில் கழுவிக்கிறது தானே. அது வந்து என் தட்டு மட்டும்தான். இப்போ நான் சாப்பிட்டது வந்து அந்த தட்டு என் தட்டு அது. அதனால் அதில் தான் நான் கழுவுவேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தானே சாப்பிட்றது. ம் நம்ம பிளேட்டு அது பெரிய பிளேட்டு இருக்கும். ம் ஒரு சொந்தக்காரர் ஒருத்தவங்க நீங்கள் இறந்து போயிட்டாங்க. சூப்பராக நல்ல மனுஷங்க, இறந்துட்டாரு. அவருக்கு அப்படியே துக்கத்துக்கு போயிட்டு அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியாச்சு. பெரிய மாலை ஒன்று வாங்கிட்டு போய் போட்டு விட்டு வந்தேன். நல்ல மனுஷன். திடீர்னு அட்டாக் வந்துருச்சு. வயசு ஆனால் வயசு எப்படினாலும் ஒரு எழுபத்தஞ்சி இருக்கும். ஆனால் வந்து நல்லா ஒரு இதாக இருப்பார், எனர்ஜியாக இருப்பார். அந்தளவுக்கு உடம்பு. சுகர் வேறு இருந்துச்சு. நைட்டு ரெண்டு மணிக்கு அட்டாக் வந்துருக்கு. ஆமாம், சிக்ஸ் ஹவர் தான் தூங்குவீங்களான்னு கேட்டீங்க. ஆமாங்க, அதுவே கம்ப்ளீட்டாக தூங்கினாலும் பரவாயில்லையே.
அது சரி. இங்கே இங்கே வரியா? இங்கே வரியா? இங்கே வரியா? ஆ, இங்கே வந்துடுறியாங்கிறேன். சரி சரி. கண்டினியூவாக தூங்கினா பரவாயில்ல. திடீர்னு வந்து நேற்று என் பையன் வந்து கடந்து கத்தி விடியாதனமாக ஒரு மூணு மணிக்கு கடந்து கத்துறாங்க. அம்மா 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 நடந்து கத்துனோன்னா நான் முழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தூக்கம் வர்றதுக்கு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு. அவன் திடீர் திடீர்னு இடையில இடையில கத்துவான் அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு. ஆமாம், ஏதோ பயந்தது மாதிரி திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து கத்துவான். தூங்கிட்டு இருக்கான் ஆள் வந்து கத்திடுவான் அவன். அதனாலே வந்து தூக்கம் போயிடும். ஓகே, சரி, தூக்கத்தை போடுவோம். சரி, ஓகே, குட் நைட் எல்லாருக்கும். எல்லாரும் நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு மறுபடியும் லைவில் பார்க்கலாம். ஓகேவா? அப்படி ஆஃப்டர் ஆஃப்டர்நூன் தூங்குவீங்களா? கண்டிப்பாக எப்போயாவது. அது வந்து ரெஸ்ட் எடுத்தால் தான் அப்புறம் உடம்பு இல்லைன்னா டயர்டாயிரும். மதியானம் ஒரு நேரம் டைம் கிடைக்கும்போது தூங்கிக்கிறது தான். இல்லைனாக்கா ரொம்ப சிக்கலாயிரும், தூங்க முடியாது. அப்புறம் தலைவலி வைக்கும். தூங்காமல் இருந்தால் தலைவலி ஓவராகும். அதனால் அப்போ போய் தூங்கிக்கிறது தான். ம். Okay okay bro, okay bro பாருங்கள். நாளைக்கு நாளைக்கு லைவில் பேசுவோம். ஓகேவா? பசங்க தூங்கட்டும். மணி பதினொன்று ஆக போகுது. லைவை முடிச்சுக்கலாமா எப்படி? அது இதுவே முடிச்சிடும் இருக்கு. நெட்டு முடிச்சு ஐநூறு எம்பி ஆகி காலி ஆகிட்டு. இது என்னது, என்ன லாக் பண்ணிட்டியா? ஓகே ப்ரோ. இந்த இது இந்த கேட்டாலும் அன்லிமிட்டெடு எப்படி மாதத்துக்கு போடுவாங்களா, அன்லிமிட்டெடு போடுவாங்களே, அது எவ்வளோல போடுறது என்னென்னு விவரம் கேட்டேன். ஒரு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதை குட் நைட் சொல்லிட்டீங்களா? ஓகே ப்ரோ, பாயின்ட்டாப்புல. அந்த இப்போ அன்லிமிட்டெடு போடுறதுக்கு கேட்குறேன், அதோட விவரத்தை சொல்லுங்கள் எனக்கு. நான் ஐம்பத்தாறு நாளைக்கு வந்து அறநூற்றம்பது ரூபா அதுதான் போட்டுட்டு இருந்தேன். அது வந்து ரெண்டு ஜிபி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ஜிபி பத்த மாட்டேங்குது. லைவெல்லாம் போட்டோம்னா பத்தாது போட்டிருக்கு. அன்லிமிட்டெடு வந்து போடுறதுக்கு என் எப்படி நம்ம பண்ணலாம்னு கேட்குறேன்.
டுமாரோ பார்த்து நாளைக்கு சொல்கிறீங்களா? சரி சரி. இது ஏர்டெல், ஏர்டெல் சிம்மு. ம் ம் ஏர்டெல்லில் பார்த்து சொல்லுங்கள் என்னான்ட்டு. Okay bro. Okay, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நீங்கள் என்னோட வந்து லைவில் தொடர்ச்சியாக வந்து கடைசி வரைக்கும் இருந்தீங்க. மணி பதினொன்று ஆக போகுது அப்படியுமே கரெக்டாக வந்து என்னோட பேசிகிட்டே இருக்கீங்க. பிஎஸ்என்எல் இன்டர்நெட்டு எடுங்க. பிஎஸ்என்எல் இங்கே டவர் கிடைக்காது ப்ரோ. இங்கெல்லாம் பேசவே முடியாது சுத்தமாக. டி பிஎஸ்என்எல்லே கிடைக்காது இங்கே, ஒரு பாயிண்ட் கூட கிடைக்காது. நம்ம ஏர்டெல்லும் இதுவும் தான், ஜியோவும் தான் கிடைக்கும் ஃபுல்லாக. பிஎஸ்என்எல் வந்து டவுனுக்குள்ளே தான் கிடைக்கும், தஞ்சாவூருக்குள்ளே இருக்கும். இங்கே வந்து நம்ம ஏரியாவில் கிடையாது. இங்கே டவர் எதுவும் ரெண்டு மூணு இது வச்சாங்கன்னா எல்லாருமே மாறிடுவாங்க இங்கே. ம் இது ஃபைபரா? ஃபைபரா? அதான் அது மாதிரி வைக்கலாமோ? அது எப்படி எவ்வளோ என்ன ஆகும்னு தெரில விவரம். நான் கேட்டிருக்கு, கேட்டுக்குவோம். இந்த கேபிள் டிவிக்காரர் ஒருத்தர் சொன்னார், வீட்டிலே வந்து நம்ம இன்டர்நெட்டு இது வைஃபை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி வச்சா கூட ஓகே தான். வை ஃபைபர் நெட்டு ஃபைபர் நெட்டு வந்திருக்கு. என்னடா அது கார்த்திக்கு அம்மா மாப்பிள்ளை மெசேஜ் பண்ணுறியாயா? ஃபைபர் நெட்டு நல்லா இருக்கு. நம்ம சாப்பிட்டாச்சா மாப்பிள்ளை? கார்த்தி மாப்பிள்ளை அப்படியா? சரி சரி மாப்பிள்ளை. ஃபைபர் நெட்டு அதான் அந்த கேபிள் ஆப்ரேட்ரு பையனை சொன்னான், அந்த பேசி பார்க்கலாம். அப்படியா? சரி சரி சரி. அந்த பையன் தான் சொன்னான். ஓகே ஓகே, கேட்டு பார்ப்போம். வச்சு வச்சிருவோம். அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், அது மாதிரி வைஃபையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி இருந்தாக்கா நம்ம வந்து வீட்டில் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம வெளியில் போனால் நம்ம நெட்ஒர்க் போட்டுருவோம் செல்லில். சாப்பிட்டாச்சா மாப்பிள்ள? சரி. நேற்று புரியல எந்த யாருன்னு, அப்புறமா தான் பார்த்தேன், நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறமா. சரி சரி. சும்மா ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போடுறது மாப்பிள்ள. ஆமாம், அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு அப்படியே அப்படியே ஓட்டுவோம். நண்பர்களை வந்து புதுசு புதுசாக நம்ம நண்பர்களை அப்படியே தேடுவோம். உள்ளூரில் தான் நம்மளை யாரையும் பிடிக்க மாட்டேங்குது நம்மளைய. வெளியூர் ஆளுங்களாச்சும் நம்மளோட பழகுவோன்ட்டு அப்படியே லைவில் போயிட்டுருக்கேன். சரி, வேறு என்ன சொல்கிறது? நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன் மாப்பிள்ள. நல்லா இருக்கு மாமா, ப நல்லா பண்ணுறீங்க அப்படிங்களா? சரி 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 மாப்பிள்ள, ரொம்ப நன்றி. ம் ஏதோ பண்ண வேண்டியதான், அப்புறம் என்ன பண்ணுறது? ஏதாச்சும் பண்ணிட்டு ஏதாச்சும் நம்மளும் அப்படியே ஏதாச்சும் பிரபலம் ஆகுமே. காசு போன அடுத்து நம்ம நம்ம நாலு பேர் நம்மளுக்கு வந்து நம்மளை தே நம்ம எப்படி சொல்கிறது, தெரில எப்படி சொல்கிறதுன்னு. ம் வேற என்ன? இந்த ஃபைபர் நெட்டு வச்சிடணும் மாப்பிள்ள. அது வச்சா தான் நமக்கு live வந்து தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது, டக்குன்னு லைவில் ஒரு கால் மணி நேரம் லைவில் வந்தாலே விறுவிறுன்னு ஒரு முக்கால் எம்பி காலி ஆயிடுது, முக்கால் ஜிபியே காலி ஆயிடுது விறுவிறுன்னு. பார்த்துட்டு போடுவோம். அதை போட்டுட்டோம்னா நல்லா நல்லா இருக்கும். ம் சரி, வேற என்ன? மூணு பேர் இருக்காங்க. யார் யார்? தலை போயிட்டாரோ? அவர் ஓகே ப்ரோன்ட்டு போயிட்டார். அவர் குட் நைட் சொல்லிட்டு போயிட்டாரோ? இருக்காரா அந்த லைவில்? ம் அவர் தான் எனக்கு live வந்தோடனே அவர் தான் நம்மளுக்கு டக்குன்னு உடனே வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு வருவார். அப்படியே பேச ஆரம்பிப்பாப்புல. இது வரைக்கும் அவர் தான் பேசியிருந்தார். சரி சரி ஓகே. உள்ள போகலாம்தா. அது வச்சாதான் நம்மளுக்கு வந்து வீட்டில் இருந்து நம்ம live வந்து இங்கேயே போகலாம் அழகா. இருக்கேன் ப்ரோ அப்படிங்கிறாப்புல. தலைவர். சரி சரி, நம்ம live முடிக்கிற வரைக்கும் அவர் இருப்பார். எனக்கும் போக மனசு வர மாட்டேங்குது. ரெண்டு மூணு பேர் நம்ம, ஏன்னா ஆளுங்க இருக்கும்போது நம்ம வெளியில் போயிட்டோம்னா எனக்கே ஒரு மாதிரியா இருக்குல்ல, அது வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குது. லைவில் இருக்க ஆளுங்க நான் இருந்துக்கிட்டு இருக்கும்போதே வெளில போயிடக்கூடாது அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். சரி சரி சரி, தூக்கம் வந்தால் தூங்குங்க. நாளைக்கு மறுபடியும் நாளைக்கு லைவில் வந்து சந்திக்கலாம். எல்லாருக்கும் குட் நைட். இந்த இரவு எல்லாருக்கும் நல்லதாக ஒரு அமையட்டும்னு இறைவனை வேண்டிக்குவோம். ஓகேவா? ஓகே, பிரியா விடை பெறுகிறேன். முடிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. லைவை முடிச்சுட்டு போகலான்னு பார்த்தாலும் முடிக்கிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ம் ரெண்டு பேர் இருக்காங்க இப்போ, அதனால் என்ன முடிப்போம் முடிப்போன்ட்டு அப்படியே போயிட்டுருக்கு. ஆ சரி சரி. ம் ஓகே ப்ரோ, பாய் சொல்லிட்டாரு. இருக்கேன் ப்ரோன்னு சொல்லி. ஓகே ப்ரோ, போய் தூங்க. நீங்களும் வந்து ரொம்ப நேரமாக லைவில் வந்துட்டு இருக்கீங்க. மணி பதினொரு மணி ஆகிட்டு தூங்குங்க. அடுத்தது கார்த்தி மாப்பிள்ள, நீங்களும் போய் தூங்குங்க. ம் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு லைவில் வரும். நாளைக்கு அது டைமு தான் செட் ஆக மாட்டேங்குது. மதியானம் பேசினோம்னா மதியானம் யாருமே லைவில் வர மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஆளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நைட்டு பேசுனா நம்மளுக்கு கடையில் நின்றுக்கிட்டு லைவ் பேச முடியல. அதான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு. ஓகே சரி, அதெல்லாம் விடிஞ்சோன்னு பார்ப்போம். ஆ அதை யோசிப்போம் அதை பற்றி. ஓகே பாய் எல்லாருக்கும். ஓகே முடிச்சிடவா? லைவை முடிச்சிடறேன். ஓகே எல்லாருக்கும் குட் நைட்.